திருமதி Rajeswari Priya, எப்படி பார்க்குறீங்க? வரக்கூடிய படைப்புகளுக்கு கலாச்சாரம், கருத்து சுதந்திரம் ஏதாவது ஒன்று சொல்லி எதிர்ப்பை உண்டாக்குறது இப்போ ஒரு கல்ச்சராக மாறிடுச்சா? அது ஒரு கலாச்சாரமாக மாறிடுச்சா?
இல்ல, எப்பயுமே சரியா இருந்ததுன்னா சரியா தான் போயிட்டு இருக்கு.
ம்.
இவர்கள்ட்ட உள்ள பிரச்சனையை பத்தி பேசாம நம்ம வந்து கடந்து செல்ல முடியாதுல்ல. படைப்பு சுதந்திரம்ங்கிறது இருக்குதான்.
என்ன பிரச்சனை? ம்
எல்லா சுதந்திரமுமே அது சமூகத்தை வந்து பாதிக்காத வரைக்கும் தான் அது சுதந்திரம்.
ம்
சமூகத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா அதை நம்ம சுதந்திரமா பார்க்க முடியாது.
ம்
இப்ப அண்ணன் அவர்கள் சொன்னாங்க, பெண்ணை பெண் வந்து நீங்க என்ன வந்து பெண்ணை சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை ஆக்கி காமிச்சு அதை தடை பண்ணிட்டாங்களா, அல்லது பைலட்டா காமிச்சு தடை பண்ண போ யாராவது போய் கேஸ் கொடுக்க போறாங்களா?
ம்
பெண்ணை வந்து எவ்வளவு மோசமாக நீங்க காட்ட முடியுமோ அந்த இடத்துல இந்த திரைப்படத்துல ஒரு மாணவ பருவத்தை, ஒரு மாணவியா இருக்கும் போது என்னென்னலாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யற மாதிரி இத்தனோண்டு நேர டீசருக்குள்ள காட்டுறீங்க. அதை பார்க்கும்போது பதறக்கூடிய ஒரு மனநிலை உருவாகுது. அதுலயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் நீங்க அங்க இழுத்துட்டு வர்றீங்க.
ம்
அந்த சமூகத்துல உள்ள பெண்கள் அப்படி இருப்பாங்கிற மாதிரியும் குறிப்பிடுறீங்க. அப்ப உங்களுடைய க கருத்து சுதந்திரமோ உங்களோட உங்களோட படைப்பு சுதந்திரமோ ஏன் வந்து இப்படி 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 அப்படியே அலமோதுது?
ம்
நீங்க ஒரு தெளிவாக சமூக திருத்தத்திற்காகவோ சீர்திருத்தத்திற்காகவோ அல்லது பெண்கள் சுதந்திரத்திற்காகவோ ஒரு நல்ல கருத்தை எடுத்து வச்சீங்கன்னா இங்க யாரும் எதிர்க்க போறது இல்லை.
ம்
நீங்க நான் பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கவங்களுக்குலாம் அந்த டீச்சரை பார்த்தோன்னா எவ்வளவு எரிச்சல் வருது, எவ்வளவு பயம் வருது, எப்படி நாம பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்புறதுங்கிற ஒரு அச்சம் வருது. இது மாதிரி அவர் படம் எடுக்க முடியும். இன்னைக்கு நூத்துல ஒருத்தர் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தை நீங்க படமாக்கி மத்த தொண்ணூத்தி ஒன்பது பிள்ளைங்களையும் நீங்க அது மாதிரி மாத்த முயற்சி பண்றீங்களா? சினிமா மாத்தாதுன்னு முன்னாடி சொல்லுவாங்க.
ம்
நீங்க உடனே சொல்லலாம் யூஏ கொடுத்துட்டாங்க பதினாறு வயசுக்கு அப்புறம். இன்னைக்கு ஓடிடின்னு ஒரு தளம் இருக்கு. அது இல்லாம இன்னைக்கு மொபைல் போன் யூசேஜ் பிள்ளைங்கள்ட்ட இருக்கு.
ம்
ஷார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல ஒரு நிமிஷம் அரை நிமிஷத்துக்குள்ள கெட்ட கெட்ட விஷயங்கள் மட்டுமே லட்சக்கணக்கில் வியூஸ் போகணுங்கிறதுக்காக அதை மட்டுமே வெட்டி போடுகிற நபர்களும் இருக்காங்க.
ம்
அப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு திரைப்படம் தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு சொல்லி மோசமான விஷயங்களை நீங்க படமாக்குனீங்கன்னா இதை எதிர்க்கத்தான் செய்யணும். இதனால அவர் மூடிட்டு போறாருன்னா அதை நான் நல்ல விஷயமாவே பாக்குறேன்.
இல்ல, மோசமான விஷயங்கள் முன்
ஒரு சிறந்த மனிதர் தான், ஒரு சிறந்த மனிதர் சிறந்த மனிதர் இல்லைங்கிறத கடந்துங்க நான் சமூகத்தை தான் நேசிக்கிறேன் எல்லா இடத்துலயுமே. தனி மனிதராக நான் யாரையுமே பார்க்கறது இல்லை.
சரி.
அது திரு விஜய் அவர்களா இருந்தாலும் சரி, அந்த புகைப்பிடிக்கிற காட்சியை நான் எதிர்த்ததா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயுமே காட்சியை எதிர்க்கல, சிகரெட்டை ப்ரொமோஷன் பண்ற வரிகளை எதிர்த்தேன்.
ம்
எல்லாமே தவறுதலா போய் சேருதே தவிர சரியா போகல.
ம் ம் ம்
அதை நான் சொல்ல விரும்புறேன். அதனால அது ஒரு தனி மனிதராகவோ தனி விஷயமாவோ நான் பார்க்க விரும்பல.
இல்ல, முன்முடிவு எடுத்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் கருத்துக்கள்லாம் சொல்றீங்களா? இன்னும் படம் வரல, அது பார்க்கல, ஒருவேளை அது வேற விதமான ஏதாவது நல்ல கருத்தை கூட சொல்லியிருக்கலாம், நீங்க எதிர்பார்க்கிற கருத்தை கூட சொல்லியிருந்திருக்கலாம் ஒரு வகையில. அதுக்குள்ள முன்முடிவு எடுக்கிறீங்களா?
நிச்சயமாங்க அது சொல்லி இருந்திருக்கலாம். நான் அதுக்காக தான் முன்னாடியே குறிப்பிட்டேன்.
ஆ ம் ம்
அந்த ஷார்ட்ஸுங்கிற விஷயத்துக்குள்ள ஏதாவது தெரியுமா?
ம்
நீங்க பதினாறு வயசுக்கு மேல பார்க்கணுங்கிறீங்க. இதை ஒரு பதிமூணு வயசு பொண்ணு எயித்து படிக்கும் போதே அவங்களுக்கு ஹோம் ஒர்க்கு மொபைல்ல தான் வருது.
ம் ம்
எடுத்து பார்க்கும் போது அப்படியே அந்தாண்ட போறாங்க தான் பாக்குறாங்க தான், அதை தடுக்க முடியல.
ம்
உடனே பேரண்ட்ஸ் எல்லாம் கண்காணிக்கணும்னு உடனே ஆரம்பிக்க கூடாது.
ம்
பேரண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு கண்காணிக்க முடியும்? நீங்க படம் எடுக்கிறீங்க, ஒரு குழந்தை, ஒரு சின்ன பொண்ணு, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு இந்த அளவுக்கு என்னென்னமோ பண்ணுதுன்னு படம் எடுக்கிறீங்க.
ம் ம்
இதையெல்லாம் நம்ம பத்தி பேசாம அப்புறம் எப்படிங்க கடந்து போக முடியும்? கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற திரைப்படங்களை எடுத்துதான் உங்களோட படைப்பு சுதந்திரத்தை நீங்க காட்டணும்னு நினைச்சா அது ஒரு சுதந்திரமே இல்லை, அது ஒரு அத்துமீறல்.
ஒன்றும் இல்லைங்க, அந்த ஒண்ணும் இல்லை.
இப்ப எங்களுக்கு என்ன பயம் இருக்கு?
என்ன பயம்?
என்ன பயம் இருக்குன்னா, இது சினிமாவாக பார்க்கிறதா அல்லது வேற ஏதாவது பின்னணியில இருந்து யாராவது இயக்குறாங்களாங்கிற ஒரு எண்ணமே வருது.
என்ன என்ன பின்னணி நினைக்கிறீங்க?
இப்ப சிகரெட்டை வந்து காமிச்சுதான் நாங்க புகைப்பிடிக்காதுன்னு போட முடியும்னு அண்ணன் போஸ் வெங்கட் அண்ணன் சொன்னாங்க.
ம்
அதாவது புகைப்பிடிக்காதுன்னு போட்டு தான் நாங்க சிகரெட்டை காமிக்க முடியும். அதே மாதிரி நீங்க ஒவ்வொன்றையுமே காண்பித்து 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 அதுல நன்மைகள் தீமைகள்னு நீங்க கிளாசிஃபை பண்ணீங்கன்னா அதுல தீமைகள் தான் அதிகமா இருக்குங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்
டபிள்யூ ஹெச் ஓ சொல்லுது, உலக சுகாதார நிறுவனம், ஐம்பத்தாறு சதவீதம் பேர் புகைப்பிடிப்பதற்கு காரணமாக இருந்தது சினிமா தான் சொல்லுது. அதை மறுக்க முடியுமா?
ம் ம்
அதை மறுக்க முடியுமா?
ம் ம்
முடியாதுல்ல. அப்ப அந்த இடத்துல
சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்சார்ல எடுத்தோடனே புகைப்பிடிக்காதீர்னு சிகரெட்டை போட்டு தான் பண்ணுது. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவு இல்லையா?
அது படம் திரைப்படத்துலங்க ஒரு முன்னணி நட்சத்திரத்தை வச்சு புகைப்பிடிக்க வச்சு அதை காண்பிக்கிறதுக்கும் ஒரு படத்துல போறதுக்கும் ஆயிரம் வித்தியாசம் இருக்குல்ல.
சிகரெட் பிடிக்கிறது சிவாஜி காலத்துல இருந்து இருக்குதுங்க.
ஒரு காட்சி இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், இல்ல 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 அது எந்த காலத்துல வேணாலும்.
சிவாஜி விதவிதமா சிகரெட் குடிச்சிருக்காரு. எம்ஆர் தான் வீட்டுக்குள்ளேயே வந்து சிகரெட் குடிப்பாரு.
நீங்க நீங்க திரைப்படத்துறையில இருக்கீங்க, நீங்க இங்கிலீஷ் படங்கள்லாம் பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்மோக்கிங் பத்தி ஒரு திரைப்படம் இருக்கு, நீங்க போய் பாருங்க. ஒரு திரைப்படம், அந்த படம் பேர் மறந்துட்டேன் தம்பி, ஆனா ஒரு திரைப்படம் நான் பார்த்தேன்.
என்ன படம்?
ஏன்னா நிறைய ஆய்வு பண்ணினேன் சிகரெட் குறித்து, நிறைய ஆய்வுகள் பண்ணும்போது அமெரிக்காவுல பெண்கள் அதிகமாக சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சதே ஒரு கதாநாயகி குடிச்ச ஒரு போட்டோவை பார்த்து தாங்கிறது தான் உண்மை.
சரி, ஓகே ஓகே, சரி. ம்
இது வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மைகளை தான் நாங்க சொல்றோம். இப்ப நீங்க அதுல இருந்து வந்து அது கிடையாது, அது இல்ல, கலாச்சாரத்தை நாங்க இப்படி காட்டல, இந்த படத்துக்குள்ள நாங்க நிறைய நல்ல கருத்து வச்சிருக்கீங்க.
ம் ம்
நீங்க நல்ல கருத்தே வச்சிருந்தாலும் வச்சிருந்தாலும் இன்னைக்கு நல்ல கருத்துக்களை ப்ரொமோஷன் பண்றதை விட நெகட்டிவான கருத்துக்களை ப்ரொமோஷன் பண்ணாதான் வியூஸ் போகுதுங்கிற ஒரு நிலை உருவாகி இருக்கு இல்லையா?
ஒன்றும் இல்லைங்க, அந்த இயக்குனர் கேட்குறாங்க, நீங்கள் கலாச்சாரம்னு சொல்றீங்க, பெண்கள் கலாச்சாரத்தை காப்பாற்றக்கூடாது, கலாச்சாரம் தான் பெண்களை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவங்க சொல்றாங்க. இந்த வார்த்தையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது பேசுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்
நீங்க பெண்ணோட சுதந்திரத்தையும் கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் போட்டு இன்னைக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையில பெண்கள் இருக்காங்க.
ம்
அவங்க எதை சுதந்திரம்னு நினைக்கிறாங்கன்னா மது குடிக்கிறதையும் கெட்ட பழக்கம் போதைப் பொருள் யூஸ் பண்றதையும். இன்னைக்கு இன்னைக்கு கல்லூரி மாணவிகள்லாம் ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்களாம், இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்களாம்.
ம் ம்
இதையெல்லாம் வந்து ஒரு கலாச்சாரமாக ஆணுக்கு நிகராக இருக்கும் அப்படிங்கிறத நோக்கி போறதுக்கு பேர் வந்துங்க அது என்ன சொல்றது, இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஈக்குவாலிட்டி.
ம் இல்லை, எல்லா பெண்களும் அப்படிதான்
நான் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி
இல்லை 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 இதை சொல்லிடுறேன்.
இருக்கிறாங்களா? இல்லை, என்ன சொல்ல வர்றீங்க?
இப்போ கல்லூரிகளில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்களாம், மது குடிக்கிறாங்களாம் இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
இது டீசர். குடிக்கக்கூடாதுன்னு மனசுக்குள்ள இருக்குல்ல, அது படம்.
ம்
இந்த டீசரை இவங்களே சொல்லிட்டாங்களே, இப்போ ஏன் சொன்னாங்க?
இல்ல இல்ல அத அத விரிவா சொல்றேன்.
சொல்லியிருக்க கூடாதே.
நீங்க சினிமாவில
சொல்லியிருக்க இந்த டீசர் அவங்க சொல்லியிருக்க கூடாது.
ம் சொல்லுங்க.
அவங்க மனசுக்குள்ள இருக்கிற படம் என்ன, இது நடக்கக்கூடாதுங்கிற படம்,
இல்ல இல்ல சகோதரர், இல்ல இல்ல சகோதரர் நான்
ம் ம்
அதைத்தான் அவங்க படமா
சொல்லிடுறேன்.
ம்
எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
நீங்க நீங்க படமா எடுக்கிறது நான் முன்னாடியே குறிப்பிட்டுட்டேன்.
சொல்லுங்க.
நூத்துல ஒருத்தர் பண்றத நீங்க படமா காண்பிக்கும் போது அது பல பேரை போய் ரீச் ஆகுது அப்படிங்கிறது தான் எங்களோட பாயிண்ட்.
ம்
இன்னைக்கு ஈக்குவாலிட்டி, இன்னைக்கு அந்த பெண் பேசுற சொல்றேன், அந்த பெண் அந்த கதாநாயகி பேசுறத நானும் கேட்டேன்.
இல்லைங்க, நான் நான் தானே இல்லைங்க, அது புரியுது இல்லைங்க எனக்கு. ம் ம் ஆமா ஆமா, பெண்கள் தான் கௌரவத்தை காப்பாற்றணும், பெண்கள் தான் எல்லாத்தையும் காப்பாற்றணும், பெண்களை புனிதப்படுத்தி புனிதப்படுத்தி ஒரு ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கா?
கல்ச்சர் தான் பெண்களை பாதுகாக்கணும், பெண்கள் வந்து கலாச்சாரத்தை பாது
இப்ப கலாச்சாரமோ சமூகமோ தானே பெண்களை வந்து பாதுகாக்கணும்.
இல்ல இந்த டாபிக் இந்த டாபிக் வந்துங்க எலாபரேட்டா பேசணும். நீங்க பெண்களை வந்து நானே சொல்லுவேன், நீங்க பூ மாதிரி அப்படிங்கிறத விட ஒரு பூகம்பமா ஒரு பெண் இருக்கட்டும் அப்படின்னு தான் நானே சொல்லக்கூடிய ஆள் தான்.
ம் சொல்லுங்க, பரவாயில்ல. ஆ சரி, நல்லது.
நான் வந்து பெண்ணியவாதி கிடையாது, நான் வந்து பெண்கள் பூ போல மென்மையானவர்கள் சொல்ற ஆளெல்லாம் கிடையாது.
ம்
பெண்களை வந்து இங்க போற்றுறதை விட்டுட்டு அவங்களுக்கு மதிப்பு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் நானும் சொல்றேன்.
சரி
மரியாதை கொடுக்கறது இன்னொன்னு, உங்களோட பெண் குழந்தையை நீங்க கட்டுப்படுத்துறதை விட ஒரு ஆணுக்கு பெண்ணை எப்படி மதிக்கணுங்கிறது உங்க ஆண் குழந்தைக்கு கற்றுக் கொடுத்து வளருங்க அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
சரி.
சரியா? அப்படி இருக்கும்போது கலாச்சாரத்தை காப்பாத்துறதுக்கு பெண்கள் இருக்காங்கன்னு ஒரு ஒரு கூட்டம் சொல்லுது, அந்த கதைக்குள்ள நான் போக விரும்பலைங்க.
ம்
நான் இந்த படத்தை குறித்து நீங்க கேட்டிருக்கீங்க, இந்த படத்துக்கு அப்புறம் இவர் படமே எடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா இதுல ஏதோ மன அழுத்தம் அடைஞ்சிருக்காரு. இந்த பேட்கர்ல் படத்திலேயோ மனுஷின் ஒரு படம் கூட நீதிமன்றத்துக்கு போனது, அப்ப ஏதோ பெண் சார்ந்த ஏதோ விஷயத்தை அவர் வந்து சொல்லும் போது அது வந்து சமூகத்திற்கு எதிரானதா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ஒன்றும் இல்லைங்க, இதே பேட் கேர்ள் ஒரு பேட் பாய் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி அந்த பெண் கேரக்டருக்கு பதிலாக ஒரு ஆண் நடிச்சிருந்தா இவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்குமா முதல்ல?
நிச்சயமாக வந்திருக்க வாய்ப்பு இருக்குங்க.
ஏன் அப்போ பாரபட்சம் தானே அந்த எதிர்ப்புல?
இன்னைக்கு இல்லைங்க, வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பேர்ட் பாய்ன்னு நீங்க போட்டு எடுத்தாலும் இன்னைக்கு மாணவர்கள் கெட்டு போற,
எப்படி? ஆ இந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்திருக்குமா?
இல்ல இல்ல, பொல்லாதவனே பேட் பாய் தான்.
டிராகன் ஒரு படம் வந்தது.
ஆ இந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்திருக்குமா?
பொல்லாதவனே பேட் பாய் தானே.
நான் வரேன், நான் வரேன், ஒரு நிமிஷம் இருங்க, அவர் அவங்க
பேட் பாய் தானே,
நீங்க வயதுக்கு மீறி வயதுக்கு மீறிய செயல்கள்ல ஈடுபடுறதா எடுத்திருக்கீங்க.
பேசட்டும், சொல்லுங்க. ம்
இதோட கண்டென்ட் அதுதான்.
நான் அதெல்லாம் தப்பு சொல்லல ராஜேஸ்வரி, ஒரே நிமிஷம் இருங்க.
நீங்க படிக்கிற பருவத்துல எல்லாமே சரிங்கிற மாதிரி காமிக்கிறீங்க.
இல்லைங்க, பேட் பாய்ன்னு சொல்லி ஒரு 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 ஆண் இந்த பெண்ணை அப்படியே ரீப்ளேஸ் பண்ணி அப்படி நினைச்சு பாருங்க, அப்படி வந்தா இவ்வளவு எதிர்ப்பு வந்திருக்குமா?
நீங்க அந்த சரி
சிறுவனாவே இருக்கட்டுமே.
ம் ம்
சரி எதிர்ப்பே வரலன்னு வச்சுக்குவோம். சரி, எதிர்ப்பே வரல, பெண்ணுங்கிறதுனால எதிர்ப்பு வருது.
ம் நான் தப்புன்னு சொல்லல, அப்ப எதிர்ப்புங்கிற ஒண்ணு இல்லைங்க, நான் தவறுன்னு சொல்லல, நீங்க எதிருங்க.
இதுல என்ன தவறு நீங்க பாக்குறீங்க? இல்ல இதுல என்ன தவறு நீங்க பாக்குறீங்க? ஆஹ்
ஆனா இதுல பாரபட்சம் இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
ஐயோ, பாரபட்சம் இருக்குங்க.
ம்
ஏன் இருக்குன்னா இன்னைக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில பெண்கள் இருக்காங்க.
ம்
பெண்களுக்குன்னு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல தானே இன்னமும் இருக்கும். நீங்க மற்ற நாடுகள் மாதிரி பெண்கள் சுதந்திரமா போக முடியல, வர முடியல.
சரி, ஒன்றும் இல்லைங்க, வேற கேட்குறேங்க. இப்போ ஆட்டோகிராஃப் படம் இருக்கு, பிரேமம் படம் இருக்கு, ஒவ்வொரு பருவத்திலையும் ஒரு ஒரு காதல் இருக்கு.
ஆமா,
அதை நம்ம வந்து ஒரு இனிமையான நினைவுகள், மலரும் நினைவுகள் நினைச்சு சிலாகிச்சு அந்த படத்தை பார்க்குறோம், யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
ம்
அந்த இடத்துல ஒரு பெண்ணை வச்சு யோசிச்சு பார்ப்போமே, ஒரு பள்ளி பருவ காதல், ஒரு கல்லூரி பருவ காதல், ஒரு வேலை இடத்து காதல் அப்படின்னு யோசிச்சிருந்தா அந்த படத்தை வந்து அனுமதிச்சிருப்பாங்களா? இல்லை அந்த படம் வந்து இன்னைக்கு சமூகத்துல என்ன மதிப்பீடு கொண்டிருக்கும் சொல்லுங்க.
நீங்க காதலாக காண்பிக்கும் போது ஆண் பெண்ல வித்தியாசம் இன்னைக்கு நேத்து உருவானது இல்லைங்க. அது காலம் காலமாக பெண்ணுக்குன்னா கற்பு இருக்கு, பெண் இல்ல இல்ல பெண்ணுக்கு ஒரு கற்புக்கு ஒரு வரையறையும் ஆணுக்கு கற்புக்கு கற்பே இல்லைங்கிற மாதிரி தான் இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ம் இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. ரைட், ஆ சொல்லுங்க.
நான் அந்த சமூக கட்டமைப்புக்குள்ள போயிட்டு நான் இதை மாத்தி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண்ணை வந்து கொச்சைப்படுத்தி காண்பித்து தான் நான் அதை மாற்றம்னு நினைக்கிறது தவறுன்னு சொல்றேன்.
ம் இப்ப யாரும் இங்க கொச்சைப்படுத்தலாம் சொல்லலையே.
அதுக்கு மீனிங் என்னங்க?
ம் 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 ம்
அதுக்கு மீனிங் என்ன? நீங்க ஒரு பள்ளி பருவம் படிக்க வேண்டிய பருவத்துல நீங்க கெட்டு போன மாதிரி காமிச்சா அதுக்கு பேர் என்னன்னு நான் கேக்குறேன்.
ரைட்.
அது கொச்சைப்படுத்துறது.
ம் ம்
ஒரு பெண் முன்னேற்றத்தை நீங்க அவங்க விமான பணி விமானத்தை அவங்க பைலட்டா இருக்காங்க அப்படி காட்டுங்க. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா உருவாகி இருக்காங்க இந்த மாதிரி காட்டுங்க. அல்லது அரசியல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பாதிக்கு பாதி பெண்கள் சட்டமன்ற உறுப்பினரா இருக்காங்கன்னு ஒரு படம் எடுங்க.
ம் ஒன்றும் இல்லைங்க, இதே வெற்றிமாறன் தான் விடுதலை எடுத்தாரு.
நாங்க பெண்களை நீங்க
ஏன் முடியை கட் பண்ணீங்க அப்படின்னா அந்த சீனை கூட நீங்க பார்த்துருக்கலாம்.
ஏங்க அவரே தான் சென்சாரே இல்லாம சென்சாரே இல்லாம சென்சாரே இல்லாம வடசென்னை படத்துல கெட்ட வார்த்தை வந்ததுங்க.
ஒரு ஈக்குவலான ஒரு சமத்துவமான ஒரு சீன்ஸ் தானே இருக்கும். அப்புறம் ஏன் நீங்க வந்து இன்னும் டவுட் பண்றீங்கன்னு கேட்கிறேன்.
அந்த கெட்ட வார்த்தை கூட இன்னைக்கு பேசப்படுகிற அனைத்து கெட்ட வார்த்தையும் ஒரு பெண்ணோட கேரக்டரை பத்தியோ அல்லது பெண் உறுப்பை பற்றியோ தான் பேசப்படுது.
ஆமா, ம் சரி, கண்டிப்பா அது தப்பு தான். அதை யாரும் இங்க சமூகத்துல அப்படிதான் இருக்கு, அதை நம்ம மாத்தணும்.
அவருக்கு எடி
Right, okay. அதனால
ஆமாங்க, மாத்தணுங்கிற இடத்தை நீங்க எது மாதிரி எடுத்துட்டு போகணுமோ அது மாதிரி எடுத்துட்டு போகணும்.
ரைட், நன்றி.
அதை விடுத்துட்டு வேறு விதமாக உங்க மனசுல உள்ள என்னத்தை சொல்றது, ஒரு சமூகத்தை அட்டாக் பண்றதையும் ஒரு பெண் இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம மோசமா கட்ட முடியுமோ காமிச்சு, அண்ணன் அவர்கள் பிரவீன்காந்த் அண்ணன் அவர் சொன்ன மாதிரி பேர்ட் கேர்ள்னு அதுக்கு பேர் வேற வச்சு, அப்ப உங்களுக்கே செய்யற செயல் பேர்டுன்னு தெரிஞ்சு நீங்க பண்ற மாதிரி தானே அர்த்தம் அதுக்கு.
சரி, ரைட், நன்றி.
இல்லை, நீங்க வந்து இதெல்லாம் இவ்வளோ ஒரு ஓப்பனா இந்த அளவுக்கு எண்டு வரைக்கும் போய் காமிச்சு தான் திருத்த முடியும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு துளி கூட உடன்பாடு இல்லை.
ம்
நீங்க சொல்றது போல எல்லாருடைய நோக்கமும் ஏதோ சமூகத்துக்கானதாக தான் இருக்கும்னு நானும் நம்புறேன்.
ம்
அது எந்த படைப்பாளியும் அப்படி அப்படிதான் எடுத்திருப்பாங்கங்கிறத நம்புறோம்.
ம்
ஆனா இதை இந்த அளவுக்கு எடுத்துட்டு போறதுக்கோ ஒரு பள்ளி மாணவியை எப்படி காட்டுறதுக்கோ அப்படி இருந்தா என்ன ஆகுதுன்னா, இன்றையோட சூழ்நிலை இருக்கு பாருங்க. நல்ல குழந்தைங்களை கூட குடிகார அப்பா இருக்காருல்ல, குழந்தைங்களை சந்தேகப்படுறாங்கங்க. நல்ல பிள்ளைங்களை இதுவும் நடக்குது. பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்களை நீ அங்க போன இங்க போன அவனை பார்த்த இவனை பார்த்த அப்படி பண்ற இப்படி பண்றேன்னு இன்னைக்கு வந்து வயதுக்கு வரக்கூடிய வயதெல்லாம் குறைஞ்சிட்டு ஆறாவதுலேயே பெரிய பிள்ளை ஆயிடுறாங்க. பெரும்பான்மையான பிள்ளைகள் ஆறாவது ஏழாவதுலேயே வயசுக்கு வந்துடுறாங்க. அப்ப அது அந்த ஏழு எட்டு வயசு எட்டாவது படிக்கும் போதே அவர்கள் வந்து டீனேஜரா தான் நம்ம கன்சிடர் பண்றோம். அந்த பருவத்துல எல்லாம் இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது இன்னும் என்னமா அவங்கள மனநோயாளி ஆக்கிடுது. பெற்றோர்களையே பெற்றோர்களை மனநோயாளியாக மாற்றிவிடும்.
ம்
நீங்க நினைக்கிறீங்க, நீங்க சாதாரணமாக இல்லைங்க, நீங்க நீங்க ஒரு பேரண்டா திங்க் பண்ணி பாத்தீங்கன்னா தான் அதோட வலி வேதனை தெரியும்.
இந்த ரொம்ப பயமுறுத்துறீங்களோ? மனநோயாளி ஆக்குறதுன்னா எப்படி எனக்கு புரியல. இல்லைங்க, ஒரு பேரண்டா திங்க் பண்ணலாம். அவன் பெண் குழந்தைகளுக்கான சேஃப்டி, அவங்களுக்கான வாழ்வியல் அமைச்சு கொடுக்கறது, பாதுகாப்பு, அதெல்லாம் ஓகே. பட் நீங்க சொல்றது வந்து ரொம்ப ஒரு அச்சுறுத்துற மாதிரி இல்லையா?
எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது இல்ல. நீங்க நினைக்கிறது தான். நீங்க ஒருத்த ஒருத்த வந்து சிகரெட்டை பார்த்துட்டு சிகரெட்டை விட்டவன் இருப்பான், அது குடிக்கிற ஸ்டைல பார்த்து குடிக்கிறவனும் இருப்பான்.
ம் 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 ம்
அது மாதிரிதான் இதுவும். இந்த பெண்ணு தப்பு செஞ்சதுனால பாதிக்கப்படுதா, நல்லா இருக்கா, என்ன கதை காட்டுறாங்கிறது எனக்கு தெரியாது.
ம்
ஆனா இதுல என்ன காமிச்சாலும் இப்படியும் இருக்கலாங்கிறத வந்து பாசிட்டிவா எடுத்துக்கக்கூடிய பிள்ளைகளும் அறியாத வயசுல இருக்காங்கும் போது உங்களுக்கு இந்த வயது உடையவர்களை வைத்து இப்படி ஒரு படம் எடுத்து அதுல ஒரு அரசியல் சாதனை நீங்க பண்ண வேணாங்கிற, இது ரொம்ப டேஞ்சரஸ் டு the society, சமூகத்திற்கு மிகவும் ஆபத்தானது, அபாயகரமானது.
ம்
நீங்க அட்வான்ஸா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ம்
இன்னைக்கு ஒரு சினிமால இருக்கிறதுனால ஏ பி சின்னு மூணு ஏரியா இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். ஏல உள்ள வாழ்ற பகுதி மக்கள் வேற, பில உள்ள ரசிகர்கள் வேற, சில உள்ள ரசிகர்கள் வேற, எல்லாரும் ஒரே மாதிரியானவர்கள் கிடையாது. ஆனா நீங்க ஒரு திரைப்படத்தை பொதுவாக தமிழ்நாட்டுலன்னு சொல்லி ரிலீஸ் பண்றீங்க.
ம்
பிஎன்சி, நான்லாம் வந்து திருத்துறைப்பூண்டிங்கிற ஒரு சின்ன ஒரு நகரத்துல வளர்ந்து வளர்ந்த ஒரு பொண்ணு தான். எனக்கு சென்னையை பார்க்கும்போது ஆஹா அப்படின்னு அப்படி பார்ப்பேன். அஞ்சு முறை தான் நான் இருபது வயசு வரைக்கும் சென்னைக்கே வந்திருக்கேன். அப்ப என்னுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், கலாச்சாரம் எப்படி இருந்திருக்கும், நான் பார்த்த உலகம் வேற, நீங்க சினிமாவில் காண்பிக்கிற உலகம் வேற.
ஓ, ரைட்.
அந்த உலகத்தை எங்களை போன்ற குழந்தைகளுக்கும் எடுத்து சென்று அவர்களையும் குட்டிச்சவர் ஆக்காதீங்கிறதா என்னுடைய கருத்து.